வணக்கம், நான் விஜயகுமார், APN Films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சிகரம் தொட்ட சினிமாவில் நாம தெரிந்து கொள்ள போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரகசிய போலீஸ் 115. எம்ஜிஆர் நடித்த திரைப்படம் ரகசிய போலீஸ் 115. இந்த படத்தை வந்து BR Pantulu அவர்கள் பத்மினி பிக்சர்ஸ் மூலமாக தயாரித்து திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருப்பார்கள். இந்த படத்துக்கு இசை MS Viswanathan அவர்கள், பாடல்கள் கண்ணதாசன், வாலி. இந்த படத்தில் நடிகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, நாகேஷ், அம்முக்குட்டி, SA Asokan, Nambiar, இப்படி நிறைய பட்டாளர்கள் படத்தில் நிறைய நடிச்சிருக்காங்க. நம்பியார் இந்த படத்தில் வந்து டபுள் ஆக்ஷனாக பண்ணியிருப்பாரு. எம்ஜிஆர் வந்து ஒரு ரகசிய உளவாளி. பாகிஸ்தானை வந்து ஒரு வேலையை முடிச்சுட்டு இந்தியாக்குள்ள வந்திருப்பாரு. அவரை கூப்பிட்டு ஒரு வன்முறையான சில விஷயங்களை வெளிநாடுகளுக்கு சப்ளை பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய, அதாவது துப்பாக்கிகள், இந்த மாதிரி அணு ஆயுதங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தோட ஒரு குடும்பம் கனெக்ஷன்ல இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த குடும்பத்து மூலியமா அந்த கூட்டத்தை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரகசிய உளவாளியா, இவருடைய நம்பர் வந்து 115.
ஹலோ, வா கமலா. யாரு? குமாரா? அதனே நீ இந்த ஊர்ல இன்ஸ்பெக்டர் இருக்கியா? Glad to meet you. அது என்னப்பா அது பரிசா பறி கொடுத்த மாதிரி முடிக்கிற? நான் தான்ப்பா உன் கிளாஸ்மேட் ராமு. எல்லாத்தையும் மறந்துட்டியா?
எல்லாம் ஞாபகம் இருக்கு அப்பா. ஆனா ஒரு பாதகமான சூழ்நிலையில உன்னை சந்திக்க நேர்ந்ததுனால நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்.
அட பாவமே, பாதகத்துல மாட்டிட்டியா? சொல்லு, நான் காப்பாத்துறேன்.
விளையாடுறது நேரம் இல்ல,
இடமும் இல்ல. வழக்கமா ஃபுட்பால் தான் விளையாடுவோம், அதுக்கு இங்க இடம் ஏது?
அந்த ரகசிய உளவாளியா அந்த வீட்டுக்கு வருது. அந்த குடும்பத்தில் இருக்கிற மூத்த குடும்ப தலைவர் எப்படிப்பட்டவர், நாடக பிரியர். நிறைய நாடகங்களுக்கு கதை வசனங்களை எழுதிட்டு அதே மாதிரி நாடகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருப்பாரு. அவருடைய பையன்தான் அசோகன். அவர் எப்படிப்பட்டவர்னாக்கா அவர் தான் அந்த கொள்ளை கூட்டத்தோட கனெக்ஷன் உள்ளவர்.
அந்த நாடக பிரியருடைய மகள் தான் ஜெயலலிதா. எம்ஜிஆர் வந்து ரகசிய போலீஸாக அங்கே வர்றாரு. ஒரு லாட்ஜில் போய் தங்குறாரு. அங்கேயே அவருக்கு எதிர்ப்பு வருது. அந்த எதிர்ப்பை சமாளிக்கிறாரு. சமாளிச்சுட்டு அந்த பொண்ணு மூலயமா அந்த வீட்டுக்குள்ள வரும். காரணம் என்னன்னாக்கா, அந்த நாடக பிரியராக இருக்கிறதுனால அங்கே ஒரு பொண்ணு வந்து அவங்க அப்பாவை மயக்கி சொத்தெல்லாம் பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. அவளை எப்படியாவது வெளியே தோற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அவங்க வீட்டில் வந்து இருக்காரு. அங்கே இருந்துக்கிட்டு அசோகனையும் வெண்ணிறாடை நிர்மலாவையும் ஃபாலோ பண்ணுறாரு. கொள்ளக்கூட்டம் யாரு, வெளிநாடுகளில் சப்ளை பண்ணுறது யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறாரு. அந்த பகுதியில் போலீஸ் அதிகாரியாக நம்பியார் இருப்பார். ஏற்கனவே நம்பியார் வந்து எம்ஜிஆருடைய தங்கச்சியை காதலிச்சிருப்பாரு. அங்கேருந்து இந்த ஊருக்கு வந்திருப்பாரு. தங்கச்சி நம்பியார் வந்து அவர் கைவிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு கஷ்டப்படுவாங்க. கடைசியில் எல்லாத்தையும் சுமூகமாக்கி தங்கச்சிக்கு நம்பியாருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். இவரும் ஜெயலலிதாவும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இப்படியாக அந்த கதை முடியும். கொல்லக்கூட்டம் பிடிக்கப்படும். இப்படி இந்த ரகசிய போலீஸ் 115 அப்படிங்கிற படத்தை இவர் PR பந்துலு அவர்கள் அற்புதமாக கதை திரைக்கதை வசனம் எழுதி அற்புதமாக கலரில் படத்தை எடுத்திருப்பாங்க. இதில் வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வித்தியாசமான கோணங்களை நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நம்பியார் இரட்டை வேடம் நம்பியார், ஒருத்தர் வில்லன், இன்னொருத்தர் வந்து நல்லவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
கண்ணில் தெரிகின்ற வானம் கைகளில் வராதோ, துள்ளித் திரிகின்ற மேகம் தொட்டு தழுவாதோ. கண்ணில் தெரிகின்ற வானம் கைகளில் வராதோ, துள்ளித் திரிகின்ற மேகம் தொட்டு தழுவாதோ. கட்டி அணைக்கின்ற மேனி பட்டொளி கொள்ளாதோ, கட்டி அணைக்கின்ற மேனி பட்டொளி கொள்ளாதோ.
இப்படியான ரெண்டு வேடங்களில் வந்திருப்பார். காமெடி கலந்த ஒரு வில்லனாக அசோகன் பண்ணியிருப்பார். நாகேஷ் வந்து பாலஜோதிடராக வந்து நிறைய விஷயங்களை காமெடியாகவே சொல்லிட்டு இருப்பார். இப்படி இந்த படம் முழுக்க நகைச்சுவை கலந்து ஒரு துப்பறியும் கதையாக அற்புதமான படைப்பாக PR பந்துலு அவர்கள் 1968ஆம் ஆண்டு கொடுத்திருப்பார்கள். இந்த படத்துக்கு வந்து MS Viswanathan அவ்வளோ அற்புதமாக இசையமைச்சிருப்பார். கண்ணதாசனும் வாலியும் அற்புதமாக பாடல்கள் எழுதியிருப்பாங்க.
எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் காதலிக்க ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பாட்டு வச்சிருப்பாங்க. அந்த பாட்டு என்னன்னாக்கா, நீ மணியே முத்தே அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடல் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம் அப்படின்னு ஒரு காதல் பாடல், அதுவும் அற்புதமாக போயிருக்கும்.
என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். ஆஹா என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதல் என்னும் நாடகத்தில், காதல் என்னும் நாடகத்தில் கல்யாணம் சுபமே. என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம்.
இப்படி இந்த படத்தில் வரக்கூடிய எல்லா பாடல்களுமே மிக சிறப்பாக அமைந்திருக்கும். பாடல்கள் அனைத்தும் அற்புதமாக அமைஞ்சு, வசனங்கள் அனைத்தும் அற்புதமாக அமைந்து, திரைக்கதையும் விறுவிறுப்பாக உருவாகி படம் சிறந்த ஒரு படமாக, ஒரு வெற்றி படமாக 1968ஆம் ஆண்டு உருவான திரைப்படம் தான் ரகசிய போலீஸ் 115. இது வெளியாகி அனைத்து திரையரங்குகளிலும் 150 நாட்களுக்கு மேல் ஓடி மிகப்பெரிய வெற்றி படமாக அன்றைய காலகட்டத்திலே தன்னை பதிவு செய்து கொண்ட மிக சிறந்த திரைப்படம்தான் ரகசிய போலீஸ் 115 என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.